காதல் அலைகள். இது அவளுக்கு அவன் எழுதிய முதல் கடிதம் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்த ஒரே கடிதம். அவள் தனது முதல் கடிதத்தை திறந்தாள். எல்லா நினைவுகளும் அவளை அந்த சிறப்பான நாளுக்கு அழைத்துச் சென்றன. அது பற்றி அவள் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தாள். அடடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் அதை வரைஞ்சேன். குறும்புக்கார அலையா இருக்கியே. அவள் முகத்தில் ஒரு புன்னகையுடன் அப்பாவித்தனமாக சொன்னாள். தனது வரையப்பட்ட உருவங்கள் ஈரமான மணலில் இருப்பதைப் போலவே இருக்க வேண்டும் என்று அவள் எவ்வளவு விரும்பினாலும் அந்த அலைகள் அவற்றை கலைத்துவிடும் என்ற உண்மையை அவள் அறிந்தில்லாமல் இல்லை. ஆனால் அலைகள் அவளை புரிந்து கொள்ள முடிவது போல் அவள் புகார் செய்தாள். அது போன்ற அலைகளுடன் பேசுவதில் தான் முட்டாள்தனமாக இருப்பதை உணர்ந்த அவள் அவன் எதையும் பார்க்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த மெதுவாக திரும்பினாள். நன்றி கடவுளே, அவன் என்னை கவனிக்கல என்று அவள் அவனை கண்டதும் வழக்கம் போல் அவனது நாட்குறிப்பில் எதையோ எழுதி கொண்டிருந்தான். அவன் எழுதுவதில் மும்முரமாக இருக்கும் வரை அவனைச் சுற்றியுள்ள எதன் மீதும் கவனம் செலுத்தாமல் தனியுலகில் சஞ்சரிப்பான் என்பதை அவள் நன்கு அறிந்திருப்பவள். பெரிய டைனோசாரே அவனை முழுங்க வந்தாலும் அவன் பாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருப்பான் என்று அவள் நினைத்தாள். அவளுடைய சொந்த கற்பனை அவளுக்கு சிரிப்பை உருவாக்கியது. அவள் கடலை நோக்கி திரும்பி ஒரு ஆழமான மூச்சை இழுத்து கண்களை மூடிக்கொண்டாள். அவள் முகத்தில் கடற்காற்று வீசுவதை அவளால் ஸ்பரிசிக்க முடிந்தது. தனக்குள் இருந்த ஆழ்ந்த மகிழ்ச்சியை அவளால் உணர முடிந்தது. அவள் எப்போதும் நேசத்திற்குரியவனுடன் இருப்பதற்கு காலம் வழிவகை செய்து அவளுடைய புன்னகையை நீட்டித்தது. அவள் தோளில் விழுந்த ஒரு தட்டால் திகைத்தாள். அவன்தான் இருந்தான். கிளம்பலாமா என்று கேட்டான். அவள் புன்னகையுடன் தலையசைத்தாள். அவர்கள் இருவரும் தங்கள் ஹோட்டலை நோக்கி நடந்து சென்றனர். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு உயர்ந்த குடிசையை கண்டனர். அது பகலில் எந்த சன்பர்னும் இல்லாமல் உட்கார்ந்து கடல் காட்சியை அனுபவிக்க சரியானது. ஏ, நாம நாளைக்கு அங்க உட்காருவோம் என்று அவள் சொன்னாள். அவன் அந்த இடத்தை பார்த்து புன்னகையுடன் ஒப்புக்கொண்டான்.
அவர்கள் தங்கள் ஹோட்டலை அடைந்து இரவு உணவை முடித்துவிட்டு தனித்தனியாக தங்கள் அறையை நோக்கி சென்றனர். ஆம், தனித்தனியாக. நெரிசலான நகரம், அதிக நெரிசலான சமூக ஊடகங்கள், தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட நெட்வொர்க் ஆகியவற்றிலிருந்து விலகி மிகவும் தேவையான விடுமுறையில் அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அவர்களுக்கு இடையே கையெழுத்திடப்படாத ஒரு ஒப்பந்தம் முடிவானது. ஒப்பந்தத்தின்படி 1. அவர்கள் விடுமுறை நாட்களில் தனித்தனி அறைகளில் தங்கியிருக்க வேண்டும். 2. ஓய்வு நேரத்தை அனுபவிக்க தங்கள் தனியுரிமையை மதித்து செயல்பட மற்றவரின் செயற்பாட்டை தடுக்கக்கூடாது. 3. இருவருக்கும் தனித்தனியாக இடங்களை பார்வையிட முழு சுதந்திரம் உண்டு. அவர்கள் முதல் 2 நிபந்தனைகளை பிடிவாதமாக பின்பற்றினர். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஒன்றாக இடங்களுக்கு சென்று மூன்றாவது விதியை முறித்துவிட்டனர். தனது ஹோட்டல் அறையின் படுக்கையில் படுத்திருக்கும் போது அவன் எப்போதும் தனக்கு ஒரு முழுமையான மனிதன் என்பதை பற்றி மட்டுமே அவளால் சிந்திக்க முடிந்தது. அவர்களுக்கிடையில் எதுவும் சாத்தியமில்லை என்பதை அவள் அறிந்திருந்தாள். ஆனால் அவனது அக்கறையுள்ள மற்றும் துணிச்சலான இயல்பால் அவள் ஈர்க்கப்பட்டாள். கடவுளே, தயவு செஞ்சு இந்த மனுஷனை எந்த கெட்டதும் நெருங்காம பத்திரமா பார்த்துக்க, அவன் ரொம்ப சுத்தமான ஆன்மா என்று ஒவ்வொரு இரவையும் போலவே அவனுக்காக வேண்டினாள். பக்கத்து அறையில் அவன் என்ன வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான் என்று அவளுக்கு தெரியாது. மறுநாள் காலையில் அவள் பக்கத்து மேஜையில் வைக்கப்பட்டிருந்த காஃபியின் சூடான வாசனையால் விழித்தாள். அவன் அருகில் இருப்பதை அவள் அறிந்து கொள்வதற்கான அறிகுறியாக அது இருந்தது. அவர்கள் தங்கியிருந்த காலத்தில் அது ஒரு வழக்கமாக இருந்தது. தினமும் காலையில் அவன் அவளது அறைக்கு வந்து காலை காப்பியை பகிர்ந்து கொள்வான். மேலும் அந்த நாளுக்கான அவர்களின் திட்டங்களை பற்றி விவாதிப்பான். காலையில் முதல் விஷயமாக அவனது முகத்தை பார்த்து எழுந்திருப்பதுதான் தனது நாளின் சிறந்த பகுதி என்று அவள் ஒருபோதும் அவனிடம் பகிர்ந்து கொண்டதே இல்லை. அவர்கள் திட்டமிடும்போது அவள் நேற்று மாலை தேர்ந்தெடுத்த இடத்தில் அவர்கள் மதியம் சந்திக்க முடிவு செய்தனர். ஆனால் அவன் தனியாக செய்ய வேண்டிய சில வேலைகள் இருப்பதாக கூறிவிட்டு பின்னர் அவளை பார்க்க வருவதாக சென்று விட்டான். இப்படி தனியாக செல்லுமாறு அவளிடம் அவன் கேட்பது வழக்கத்திற்கு மாறானது. ஆனால் அவர்களின் ஒப்பந்தங்களின் நிபந்தனைகளை அவள் நினைவு கூர்ந்தாள். எனவே அதற்கு ஒப்புக்கொண்டாள்.
அவள் அந்த இடத்தை அடைந்தபோது மதியம் 2 மணி ஆகிவிட்டது. ஆனால் அவன் வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அவள் குடிசையை சுற்றி பார்த்தபோது அது நேற்று மாலை இருந்ததை விட சற்று வித்தியாசமாக இருப்பதை கண்டாள். அது அவளுக்கு பிடித்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அது தோற்றத்தாலும் வாசனையாலும் சூழலை அற்புதமாக்கியது. காபி மேசையில் ஒரு கற்றை காகிதங்களை கண்டாள். அதில் அவளுக்காக எழுதப்பட்ட ஒரு குறிப்பு இருந்தது. இது உனக்காகத்தான். அவள் கையில் அந்த காகிதங்களுடன் நாற்காலியில் அமர்ந்தாள். அவளால் நம்ப முடியவில்லை. வெட்கப்பட்டாள். அது அவனிடமிருந்து அவளுக்காக வைக்கப்பட்ட ஒரு கடிதம். அதில் அவளது அழகான படங்களை கொண்ட பல பக்கங்கள் இருந்தன. அவள் ஒருபோதும் தன்னை அழகாக கண்டதில்லை. ஆனால் அவள் புகைப்படங்கள் ஒரு அழகான கதையே சொல்கின்றன. ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு புகைப்படத்துடன் ஒரு கோரிக்கை இணைக்கப்பட்டிருந்தது. அதில், ஹாய், இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் எதை சிறப்பாக செய்கிறதா நினைக்கிறேனோ அந்த எழுத்து மூலமாகவே நான் உணர்ந்த எல்லாத்தையும் உன்கிட்ட இது வரைக்கும் சொல்லாததை எழுதுகிறேன். ஆனால் இந்த டைம் அவுட் எனக்கு உள்ள என்னை பார்க்கவும் ஏற்றுக்கவும் நான் உணர்ந்த ரொம்ப இனிமையான உணர்ச்சியை வெளிப்படுத்தவும் நிறைய நேரம் கொடுத்துருக்கிறதா நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக என் நாளோட சிறந்த பகுதி எதுன்னு உனக்கு தெரியுமா? நான் தினமும் காலையில் உன் முகத்தை பார்க்கறது தான். தூங்கும்போது நீ ரொம்ப அமைதியாக இருக்க. நான் கடைசியாக எப்போ இப்படி நிம்மதியாக தூங்குனேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. உன்னோட அந்த முடி இழைய பார்த்து நான் எப்போவும் பொறாமைப்பட்டிருக்கிறேங்கிறத இன்னைக்கு ஒத்துக்கணும். ஏன்னா அதை மாதிரி என்னால் எப்பவும் உன்னோட அவ்வளவு நெருக்கமாகவே இருக்கவே முடியாது. நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேங்கிறத சொல்ல உன்னோட நெத்திக்கு முத்தம் கொடுத்து உன்னோட பிரகாசிக்கிற முகத்தை தொட நான் ஆசைப்பட்டிருக்கேன். உன்னோட மென்மையான கன்னங்களை கிள்ளி கொஞ்சம் நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் உன்னை எழுப்ப உன் காதில் குட் மார்னிங் my லவ்னு கிசுகிசுக்க ஆசைப்பட்டிருக்கேன். நான் எப்போவுமே உன்னோட நெருக்கமாகவே இருக்க ஆசைப்பட்டிருக்கேன். உன்னை மாதிரியே உன்னோட அமைதியை உணர ஆசைப்படுறேன். உணரலாமா?
நேத்தி நீ அலைகளோட பேசுகிறத நான் பார்த்தப்போ நீ கொஞ்சம் லூசு மாதிரி இருந்த. ஆனால் நீ நீயா உண்மையாக இருக்கிறத நான் விரும்புகிறேன். இது மாதிரி விஷயங்களை நீ செய்கிறப்போ உன் நாக்கை நீ கடிச்சிக்கிறது உனக்கு தெரியுமா? அதை பார்க்க நான் அவ்வளவு ஆசைப்படுறேன். உன்ன மாதிரி யாரும் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டதில்லை. நான் எப்போவும் என்னை கவலை இல்லாதவனாக இருக்க விடலைங்கிறத தெரிஞ்சுக்க நீ உதவி இருக்கிற. சில இனம் புரியாத பயத்தினால நான் எப்பவும் பின்வாங்குவேன். ஆனால் மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாமல் நீ இருந்த விதத்திலிருந்து நான் பாடம் கற்றுக்கிட்டேன். உன்னை மாதிரியே உன்னோட முட்டாள்தனமாக இருக்கிறத நான் அனுபவிக்க ஆசைப்படுறேன். அனுபவிக்கலாமா? உன் கண்ணை மூடிக்கிட்டு பீச்சு காற்றை நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ உன் முகத்தில் அந்த அழகான சிரிப்பு இருந்துச்சு. ரொம்ப ரசித்து அந்த சின்ன தருணங்களை நீ ஏற்றுக்கிறத என்னால் பாராட்டாமல் இருக்க முடியல. நான் மகிழ்ச்சியோட ஆழத்தை உணர மறந்துருக்கேன். உன்ன மாதிரியே என் வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உன்னோட தழுவிக்க ஆசைப்படுறேன். தழுவிக்கலாமா? என்னோட அன்பே, நான் என் வாழ்க்கையை உன்னோட செலவு செய்ய ஆசைப்படுறேன். என்னோட எழுத்து மாதிரியே உன்னையும் விரும்புகிறேன். விரும்பலாமா? இந்த நேரத்தில் அவன் தன் மீது கவனம் செலுத்தவில்லை என்றும் எதையும் உணரவில்லை என்றும் அவள் நினைத்தபோது அவன் அங்கே இருந்தான். அவன் எப்போதும் இருக்கிறான் என்ற எண்ணமே அவனை முற்றிலும் வேறு கோணத்தில் அவளை பார்க்க வைத்தது. மேலும் அவள் புதிதாக அவனை காதலிப்பதாக உணர்ந்தாள். இது அவளுக்கான அவனது முதல் கடிதம் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்த ஒரே கடிதம். அவள் அந்த உணர்வுகள் அனைத்தையும் உள்வாங்க முயன்றபோது அவன் வந்து கையில் மோதிரத்துடன் அவள் முன் மண்டியிட்டான்.
பாட்டி காட்டுங்க, மோதிரத்தை காட்டுங்க. தாத்தா கொடுத்த அதே மோதிரமா இது?
அவளுடைய பேரக்குழந்தைகள் அனைவரும் அவளை சுற்றி வளைத்து ஒற்றுமையுடன் கேட்டனர். ஆமா பசங்களா என்று அவர்களின் தாத்தா பின்னால் இருந்து கூறினார். உலகத்தோட ரொம்ப அற்புதமான பொண்ணுக்கு நான் கொடுத்த மோதிரம் இதுதான் என்று அவள் கையை பிடித்து கொண்டு அவள் வெட்கப்பட்டபோது அவர் கூறினார்.